வணக்கம். கலாம் ஆண்டு ஆறு மாதம் மூன்று நாள் பதினொன்று செவ்வாய்க்கிழமை டிசம்பர் இருபத்தி மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இன்றைய நம்பிக்கை செய்திகள்.
நல்லோர் வட்டத்தின் அனைத்து உள்ளங்களில் நிறைந்துள்ளவர். உழைப்பால், உள்ளத்தால், எளிமையால் அவரை அறிந்த அனைவராலும் உளமாற நேசிக்கப்படுபவர். இதய துடிப்புடன் இணைந்தே சமூகம், நாடு பற்றிய துடிப்பையும் அத்துடிப்பு உள்ளவர்களால் நன்கு உணர முடியும். நல்லோர் வட்டம் வடிவமைத்துள்ள லட்சிய சமுதாய கட்டமைப்பின் வழிகாட்டியாக திகழும் அன்பிற்குரிய அக்னி ஸ்டீல்ஸ் நிறுவனத்தின் நிர்வாக இயக்குனர் திரு தங்கவேலு ஐயா அவர்களுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இன்றைய நம்பிக்கை செய்திகள் தொடர்கின்றன. காரைக்குடி அழகப்பா பல்கலைக்கழகத்தில் நல்லோர் வட்டம் வையத்தலைமைகொள் டிசம்பர் இருபத்தி இரண்டு திங்கட்கிழமை காலை பத்து முப்பது மணிக்கு காரைக்குடி அழகப்பா பல்கலைக்கழக துணைவேந்தர் பேராசிரியர் க ரவி அவர்கள் தலைமையில்
நம்முடைய அழகப்பா பல்கலைக்கழகத்தில் நுண்கலைத்துறை மற்றும் நல்லோர் வட்டம் ஆகியவற்றின் சார்பாக நடத்தப்படும் இந்த வையத் தலைமைக்கொள்.
பேராசிரியர் பழனித்துரை அவர்கள் மாணவர்களிடையே அரசமைப்பு சாசன முகப்புரை பற்றி விரிவாக பேசினார்.
அதில் எந்த குறையும் இல்லை. ஆனால் ஒரு நாட்டில் குடிமகனாக குடிமகளாக வாழ்வதற்கு எது வழிகாட்டும் என்று சொன்னால், எது வழிகாட்டும் என்றால் அரசமைப்பு சாசனம்தான் இந்திய மக்களுக்கு வழிகாட்டும்.
அடுத்ததாக நல்லூர் வட்டம் திரு பாலு அவர்கள் லட்சிய சமுதாய கட்டமைப்பு, அதில் கலாம் ஜோதி மாணவர்களின் பங்கு பற்றி பேசினார்.
அப்படி ஒரு தெளிவான திட்டத்தோடு பண்புகளோடு நல்ல ஒரு அமைப்பு ரெண்டாயிரத்துல சென்னையில் வந்து தொடங்கி இன்னைக்கு இருபத்தைந்து ஆண்டுல பிறகு பார்த்தா இன்னைக்கு காரைக்குடியில அழகப்பா கல்லூரியில உங்க முன்ன வந்து நிற்கிது நல்ல.
தொடக்கத்தில் பேராசிரியர் செந்தமிழ் பாவை நிகழ்ச்சியினை அறிமுகம் செய்து வரவேற்புரையாற்றினார்.
இந்த நல்லோர் வட்டம் அப்படிங்கிற அமைப்பை ஒரு சிலர் உங்களில் கேள்விப்பட்டிருக்கலாம். அது எதற்காக உருவாக்கப்பட்டது அப்படின்னு பார்க்கும்போது, வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்காக லட்சிய சமுதாயத்தில் என்னுடைய பொறுப்பு என்று ஒவ்வொரு மனிதரும் உணர்ந்து கொள்ளும் விதமாக இந்த அமைப்பானது உருவாக்கப்பட்டது.
இறுதியாக நல்லோர் வட்டத்தின் சிவகங்கை மாவட்ட பொறுப்பாளர் திருமதி சாந்தகுமாரி மகிழ்ச்சி உரையாற்றினார். இந்நிகழ்ச்சியில் சிவகங்கை மண்டல பொறுப்பாளர் பாரதி மற்றும் Ganapathi, Luther Jacob, A D Victor ஆகியோர் கலந்து கொண்டதாக சாந்தகுமாரி தெரிவித்தார்.
திருப்பத்தூரில் நரிக்குறவ மக்களுடன் கலந்துரையாடல். சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் கல்வெட்டுமேடு பகுதியில் வாழ்ந்து வரும் நூற்று ஐம்பது குடும்பங்களைச் சேர்ந்த நரிக்குறவ மக்களுடன் ஒரு மணி நேரம் கலந்துரையாடல் நடைபெற்றது. அப்போது அவர்கள் பேசியது நெஞ்சத்தை உலுக்குவதாயிருந்தது. இந்த சமூகம் எங்களை இப்படித்தான் வைத்திருக்குமா? நாங்கள் ஒரு குடிசையில் இரண்டு மூன்று குடும்பங்களாக எழுபத்து ஐந்து வீடுகளில் நூற்று ஐம்பது குடும்பங்கள் வாழ்ந்து வருகிறோம். எப்படி எங்களால் நிம்மதியோடு வாழ முடியும்? எங்களுக்கு குடிநீர் கூட கிடைக்கவில்லை. அங்குள்ள ஆதி திராவிடர் தொடக்கப்பள்ளி நடைபெறவில்லை. அந்த பிள்ளைகள் இந்த பள்ளிக்கூடம் எப்போ திறக்கும், நாளைக்கு திறப்பீங்களா என்று கேட்டபோது அது நம்மை வெட்கமும் அவமானமும் பட வைப்பதாக இருந்தது. இதில் எழுபத்து நான்கு குடும்பங்களுக்கு தமிழக அரசு சமீபத்தில் பட்டா வழங்கி வீடு கட்ட நிதி ஒதுக்கியும் அங்குள்ள மக்கள் இவர்கள் வருவதை வர விரும்பாமல் தடைப்பட்டு நிற்கிறது. அது பற்றி விசாரிக்க அங்கிருந்து உடனடியாக அவர்களின் தலைவர் ராஜு அவர்களுடன் காரைக்குடி தாசில்தார் மாணிக்க வாசகம் அவர்களை சந்தித்து விசாரித்தோம். விரைவில் இது சரி செய்யப்பட்டு அவர்களுக்கு வீடு கட்டி தரப்படும் என்று உறுதியளித்து அதன் திறப்பு விழாவில் நல்லோர் வட்டம் அவசியம் கலந்து கொள்ள வேண்டும் என்று அழைப்பு விடுத்ததாக சிவகங்கை மாவட்ட பொறுப்பாளர் சாந்தகுமாரி தெரிவித்தார். அப்போது உடன் நல்லோர் வட்டம் திறமை திருவிழா பொறுப்பாளர் வாசு, கணபதி, லூதர் ஜேக்கப், சிவகங்கை மண்டல பொறுப்பாளர் பாரதி ஆகியோர் உடன் இருந்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது. சிவகங்கை மாவட்ட சுற்றுப்பயணத்தில் அரியக்குடி அரசினர் மேல்நிலைப்பள்ளி மாணிக்க மாணவர்களுடன் லட்சிய ஆசிரியை சிவகாமி அவர்கள் இல்லத்தில் நடைபெற்ற சந்திப்பில் மாணிக்க மாணவர்களால் உருவாக்கப்பட்ட விகோ சேட்டிலைட் லான்ச் பற்றி ஆலோசிக்கப்பட்டது. நம்பிக்கை செய்திகளுக்காக சென்னையிலிருந்து தயாநிதி.
சிவகங்கை மாவட்ட பயணத்தில் சேது பாஸ்கரா கல்லூரி முதல்வர் முரளி கிருஷ்ணசாமி அவர்களை கல்லூரி அலுவலகத்தில் நல்லோர் வட்ட குழு சந்தித்ததாக சிவகங்கை மண்டல பொறுப்பாளர் பாரதி தெரிவித்தார். நல்லோர் வட்டத்தின் நம்பிக்கை கிராமம் தேவரியம்பாக்கம் டிசம்பர் இருபத்தொன்று களப்பணியின் தொடர்ச்சி உங்களுக்காக. காஞ்சிபுரம் மாவட்டம் தேவரியம்பாக்கத்தில் பல ஆண்டுகளாக ஆக்கிரமிக்கப்பட்டிருந்த எட்டு ஏக்கர் அரசு நிலத்தை ஆக்கப்பூர்வமான வளமிக்க நிலமாக காட்சியளிக்கும் குறுங்காட்டில் நுழைந்து மகிழ்ச்சியோடு வலம் வரும் நல்லோர் வட்டத்தின் பொறுப்பாளர்கள்.
ஆ.
நல்லோர் வட்டத்தின் பாரம்பரிய விவசாயத்துறை மாநில பொறுப்பாளர் நாட்ராயன் அவர்கள் பாரம்பரிய விவசாயத்திற்காக இயற்கையான முறையில் பூச்சி மருந்து, உரம் தயாரிப்பது பற்றி பயிற்சி அளித்தார்.
இந்த இடத்துல இயற்கை உரம் தயாரித்தல் எப்படி அப்படின்றதுக்கான விழிப்புணர்வு கிராம மக்களுக்கு நாட்ராயன் ஐயா வந்து வழி நடத்திட்டு இருக்காரு. அதுக்கு தேவையான பொருட்களும் எடுத்துட்டு வரப்பட்டிருக்கு.
ஊட்டச்சத்து தோட்டத்தில் எழுபத்தைந்து பொறுப்பாளர்கள் வைத்த எழுபத்தைந்து பழ, காய்கறி, மூலிகை செடிகள்.
மரம் வளர்ப்போம், மரம் வளர்ப்போம். சந்தோஷம்.
இப்ப இந்த இங்க என்ன மாதிரியான செடிகள் நடப்பட்டு இருக்கு, என்ன உரங்கள் பயன்படுத்திட்டு இருக்கீங்க ஐயா?
இப்போ வந்து பார்த்தாக்கா முருங்கை செடி வந்து இப்போ நடுறோம். அதுக்கு வந்து தொழு உரம் வைக்கிறோம். அதாவது மாட்டு சாணம் இது எல்லாமே கலந்த மாதிரி மக்கிய மாட்டு சாணம் அதை வந்து தொழு உரம் வைக்கும்போது நல்லா வளர்ச்சியை வந்து நல்லா கொடுக்கும். இது நல்லா வந்து இது இப்போ நுண்ணுயிர்கள்லாம் பெருக்கும். இந்த தொழு உரம் கொடுக்கும்போது நல்லா வளர்ச்சி கொடுக்கும்.
சரி, உடைக்கக்கூடாது, உடைக்கக்கூடாது அம்மா, உடைக்கக்கூடாது, அப்படியே வைக்கணும்.
நம்பிக்கை செய்திகளுக்காக சத்தியமங்கலத்திலிருந்து டால்பிலிசார்.
காணொளி தொகுப்பு தனசேகரன்.
இத்துடன் இன்றைய நம்பிக்கை செய்திகள் நிறைவடைந்தன.